அவரவர் கோணத்துல அவரவருக்கு தெரிந்தது உண்மை. நான் என்ன சொல்லி இருந்தாலும் அதனோடு இந்த பதில் முடிந்து விடுவதில்லை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப உன்னை அறிஞ்சாதான், நான் எனும் தன்மையை அறிந்து எறிந்தாதான் நான் ஒரு உன்னதமான வாழ்வை வாழ முடியும் அப்படின்றத தன்மையை உணர்ந்து வாழ்றது தான் அதற்கான வாழ்வியல்ல தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்றோம். தன்னை அறியாதவரை உன்னுடைய கேடை நீ அகற்றவே முடியாது. அங்கு முடிவில் தன்னையே அர்ச்சிக்கத்தான் இருந்தானே, நீ உன்னை அர்ச்சிக்கத்தான் வந்திருக்கிறாய். இதை நல்லா ஆழ்ந்து புரிஞ்சுக்கணும். அதற்காக நான் அர்ச்சிக்க வந்திருக்கும் பரம்பொருள் தானே, இங்கு யாருமே அதுதானே, எல்லாமே அதுதானே, எங்கும் நீக்க மர நிறைந்திருக்கின்ற பரிபூரண ஆனந்தம் தானே. அவனே நிலம் செய்தான், நீர் செய்தான், நெருப்பை செய்தான், காற்றை செய்தான், வெட்ட வெளியை செய்தான், மனம் தந்தான், உயிர் தந்தான், உயிர்ப்பை தந்தான், இன்னும் போய்கிட்டே இருக்கான். அவனுடைய படைப்பிலேயே சூட்சமா இருக்குன்னா அந்த சூட்சமத்தை படைப்பவன் அதிசூட்சமனா இருப்பான். அணுகுணா நூதனன், நோக்கரிய நோக்கவன், போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியன் அவன். அதனால என் செல்வங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, நான் எனும் தன்மையை நீங்கள் அகற்றாத வரை அவனுடைய அடி நிழல் கூட அடைய முடியாது. நான் என்பது முழுக்க மனத்தினால் நிறைந்திருக்கிறது, வெறும் வாடையினால் நிறைந்திருக்கிறது. ஒரு மழலை மகா ஞானிகள் உன்மத்தர்களுக்கு முன்னாடி எந்த பேதமும் இருப்பதில்லை. அவர்கள் ஆனந்த சிற்பமாக அங்கேயே இருக்கிறார்கள். நீங்களும் அவ்விதத்தில் இருக்க வேண்டியவர்கள். ஒன்று மழலையாகுங்கள், இல்லாட்டி மகா ஞானி ஆகுங்கள், இல்லாட்டி சிவனை பித்தனாம் பக்தனாம் நானும் சிவ பித்தனேன்னு அவன் பித்தன் ஆகுங்கள். இந்த உலக விசாரணைகளிலிருந்து நீங்கள் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அதனால தன்னை அறியறதுங்கிறது மட்டும்தான் நீ ஆனந்தம் அடைவதற்கு உண்டான ஒரே ஒரு பாதையாகவும் இருக்கு. அதனால நான் யார் தெரியுமான்லாம் கேட்க வேண்டியதில்லை, நீ அவன் தான். சிவமங்கலம்.